இந்த கூட்டணி என்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணிங்கிறத உறுதிப்படுத்தினாங்களோ அன்னைக்கு அவர்கள் தோல்வியை எழுதி வைத்து விட்டார்கள். திமுகவுக்கு மிகப்பெரிய பிளஸ். இப்போ ரொம்ப ரிலாக்ஸாக வேலை செய்ய போகிறாங்க.
ம். ம்.
திமுக வந்து இந்த முறை ரொம்ப ரிலாக்ஸாக வந்து இரநூறு தொகுதிக்கு மேலே ஜெயிக்க போகிறாங்க.
ம்.
என்னன்னா அதிமுக இந்த நிலைமைக்கு ஆனா ஆளானதுக்கு காரணம், இத்தனை பிரிவுகளானதுக்கு காரணம், இவ்வளவு தோல்விகளுக்கு காரணம் யாருங்கிறது
இப்போ seeman இந்த கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா தொடர்ந்து seeman வந்து திரு மோடி அவர்களையே வந்து வாழ்த்திலாம் பேசியிருக்கிறார். அப்படிங்கும்போது இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஏறக்குறைய அந்த சித்தாந்தத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நேரடியாக கூட்டணி வைத்தால்
மூன்றாவது கூட்டணி, அதாவது திமுக இந்தியா கூட்டணி பிளஸ் வந்து அதிமுக பாஜக கூட்டணி, விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓபிஎஸ் வந்து அந்த மாதிரி வேலைகள் பார்த்துட்டு இருக்காரா?
ஓபிஎஸ் பையன் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஓபிஎஸ் பையன் மிகப்பெரிய தீவிரமான விஜய் ரசிகர். அதனால் விஜய் கட்சியில் சேர்றதுக்கே அவர் போனார்.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணியை வந்து அதிமுக தொண்டர்கள் பல பேர் வந்து விரும்பல அப்படிங்கிறத சமீப நாட்களாகவே நம்ம பார்க்குறோம். குறிப்பாக ஒரு கவுன்சிலர் கூட தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கண்ணீரோட பேசினாரு, அந்த நாங்கள் விரும்பலன்னு. இது பெரும்பாலானவர்களுடைய உள்ள குமுறல். இது தேர்தலில் பிரதிபலிக்குமா அந்த கூட்டணிக்கு?
இந்த கூட்டணி என்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணிங்கிறத உறுதிப்படுத்தினாங்களோ அன்னைக்கு அவர்கள் தோல்வியை எழுதி வைத்து விட்டார்கள்.
ம்.
கண்டிப்பாக அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும். ஏன்னா இது ஒரு ஒவ்வாத கூட்டணி, ஒட்டாத கூட்டணி, கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கூட்டணி. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜகவை ஒருபோதும் ரசிக்கவில்லை, பாஜகவை ஒருபோதும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
ம்.
இது ஒரு வலுக்கட்டாயமான ஒரு கூட்டணி தான், நிர்பந்திக்கப்பட்ட ஒரு கூட்டணி தான். இந்த கூட்டணியை உண்மையான அதிமுகவினுடைய நிர்வாகிகள், இந்த அம்மாவினுடைய விசுவாசிகள், எம்ஜிஆரினுடைய விசுவாசிகள் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க.
பட் அது திமுகவுக்கு ப்ளஸ் தானே?
திமுகவுக்கு மிகப்பெரிய பிளஸ். இப்போ ரொம்ப ரிலாக்ஸாக வேலை செய்ய போகிறாங்க.
ம். ம்.
திமுக வந்து இந்த முறை ரொம்ப ரிலாக்ஸாக வந்து இரநூறு தொகுதிக்கு மேலே ஜெயிக்க போகிறாங்க.
ம்.
என்னன்னா அதிமுக இந்த நிலைமைக்கு ஆனா ஆளானதுக்கு காரணம், இத்தனை பிரிவுகளானதுக்கு காரணம், இவ்வளவு தோல்விகளுக்கு காரணம் யாருங்கிறது அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆமாம்.
அப்படிங்கும்போது பாஜகவோடு அவர்கள் வந்து தனித்து மீண்டும் ஒரு கூட்டணி அமைத்து அந்த ஒரு ஒரு தற்கொலைக்கு சமமான ஒரு முடிவை எடுப்பதற்கு அவங்க ஒத்துக்கிற மாட்டாங்க.
ம்.
மேல்மட்ட தலைவர்கள் தம்மீது உள்ள வழக்குகளை காப்பாற்றிக்கிறதுக்கு, சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக சமரசம் செய்து கொண்டாலும் அடிமட்ட தொண்டர்கள் ஒருபோதும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் இந்த கூட்டணி வந்து கன்ஃபார்மாக வந்து அது ஒரு தோல்வியான ஒரு கூட்டணி தான்.
இப்போ இந்த பாஜக அதிமுக கூட்டணியில திரு seeman அவர்கள் இணையணும், நாம் தமிழர் இணையணும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல அண்ணாமலை தலைவராக இருக்கும்போதே ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தினுடைய நிகழ்ச்சியில கூட பேசினாங்க, அது புகைப்படம்லாம் வந்துச்சு. இப்போ seeman இந்த கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா தொடர்ந்து seeman வந்து திரு மோடி அவர்களையே வந்து வாழ்த்திலாம் பேசியிருக்கிறார். அப்படிங்கும்போது இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஏறக்குறைய அந்த சித்தாந்தத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நேரடியாக கூட்டணி வைத்துட்டா தெரிஞ்சு போகும் இல்லையா?
ம்
நாம் நாம் தமிழரையும் விஜயையும் நிப்பாட்டு தனித்தனியாக நிப்பாட்டினது ஓட்டுகளை பிரிக்கிறது தான். பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகள் ஒரே அணியில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நீ ஒன்று விஜய்க்கு போடுங்க, இல்லாட்டி நாம் தமிழர் போடுங்கன்னு.
ம்
அப்படி எல்லாரும் ரெண்டு பேருமே பாஜகவினுடைய நம்பிக்கைக்குரிய நபர்கள் தான், பி டீம் தான். அதனால வந்து அவர்கள் நேரடியாக அந்த இயக்கத்தில் சேர்க்க மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு வெளியில் அரசியலுக்காக பேசுவாங்களே ஒழிய கண்டிப்பாக அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் சேரும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று. அவரிடம் seeman ஏ அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அங்கே தனிச்சு தான் வேட்பாளர்லாம் போட்டுட்டு இருக்காரு.
ம்
வேட்பாளர்லாம் அறிவிச்சு அடுத்த வருஷம் தேர்தலுக்கு இப்போ வேட்பாளர்லாம் போட்டுட்டு இருக்காரு.
ஓகே.
அதனால் வந்து அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இப்போ திரு எடப்பாடி அவர்கள் ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள இணைவதை கண்டிப்பா விரும்ப மாட்டார். அப்படிங்கும்போது ஓபிஎஸ் தனி பாதையில புது கட்சி பெயர்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மாதிரியும் அவர் ஒரு மூமெண்ட்டாக செயல்படுறாரு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அல்லாத வேறொரு கூட்டணியை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. குறிப்பா இன்னைக்கு வந்து புதிய தமிழகம் உடைய க தலைவர் கிருஷ்ணசாமி கூட அடுத்தவங்க முதல்வர் ஆகிறதுக்கு நாங்கள் எதுக்கு வேலைலாம் பார்க்கணுங்கிற மாதிரியான இதெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அப்படிங்கும்போது மூன்றாவது கூட்டணி, அதாவது திமுக இந்தியா கூட்டணி ப்ளஸ் வந்து அதிமுக பாஜக கூட்டணி, விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓபிஎஸ் வந்து அந்த மாதிரி வேலைகள் பார்த்துட்டு இருக்காரா?
ஓபிஎஸ் பையன் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்
ஓபிஎஸ் பையன் மிகப்பெரிய தீவிரமான விஜய் ரசிகர். அதனால் விஜய் கட்சியில் சேர்றதுக்கே அவர் போனார். அப்புறம் த ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் முதலமைச்சருடைய பையன் ஒரு கட்சியில் போய் சேர்ந்தால் என்ன பதவி கொடுக்குறது, அதனால் நீங்கள் தனி இயக்கமாக ஆரம்பிங்கன்னு சொல்லி அவர் தலைமையில் ஒரு இயக்கம் ஆரம்பிக்க போகுது. ஓபிஎஸ் வந்து தேசிய ஜனநாயக கூட்டில் இருப்பார், ரவீந்திரநாத் வந்து விஜய் கூட்டில் இருப்பார்.
ம்
அதான் பண்ண போகிறாங்க. இப்போ ரெண்டு பக்கமுமே துண்டை போட்டு வைக்கிறது. நீ அந்த பக்கம் போய் துண்டை போடு, நான் இந்த பக்கம் துண்டை போடுறேன். முழுக்க முழுக்க பாஜகவினுடைய ஆயுள்கால விசுவாசி தான் ஓபிஎஸ்.
ஓகே.
பாஜக எதிர்த்துல அவர் அரசியல் செய்ய மாட்டார், பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. எடப்பாடிக்கு முன்னாடியே அங்கே ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடிய நபர். அப்படிங்கும்போது அவர்கள் இதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை.
அது எடப்பாடி விரும்புவாரா? அந்த கூட்டணியில ஓபிஎஸ் இருக்கிறத எடப்பாடி விரும்புவாரா?
அது மேல் மேலிடம் தானே முடிவு பண்ணி. இவர் இவர் விருப்பத்தில் யார் கேட்க போகிறான்?
யாரு?
மேலே இருக்கக்கூடிய டெல்லி தலைமை முடிவு பண்ணும்.
ம் இல்ல, அது உட்கட்சி பூசல்னு அன்னைக்கே தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரே.
இவங்க எல்லாமே அவங்கள்ட்ட வெளியில் அப்படி தான் சொல்லுவாங்க, நாங்களா பஞ்சாயத்து முடிச்சு வச்சோம்னு சொல்லுவாங்க. யார் அவங்களை பிரித்து வச்சது?
ம்
யாரை ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடியும் பிரித்து வைத்தது, டிடிவியை பிரித்து வைத்தது, இப்போ எல்லாத்தையும் திருப்பி சேர்த்து வச்சது யாரு? கவர்னருக்கு தான் வேலை. கவர்னர் மாளிகையில் ரெண்டு பேரும் கையை பிடிச்சி சேர்த்து வச்சாங்களே, அப்போ யார் பண்ணது வேலை? அந்த வேலை. அப்போ எடப்பாடி பழனிசாமி பிரித்து வைத்ததும் ஓபிஎஸ்ஸை பிரித்து வைத்ததும் அவர்கள் தான். இன்றைக்கி அவர்கள் சேர்த்து வைக்க போகிறதும் அவர்கள் தான். ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் தான் பாஜக ஓரளவுக்காவது பத்து சீட்டு வாங்க முடியும். அப்போ இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய விஷயம் மேலே பாஜக தலைமைக்கு இருக்குது. அதனால் இவர்களெல்லாம் ஒன்று சேர்ப்பாங்க. சேர்ந்தாலுமே கூட வந்து இப்போ டிடிவி தினகரன் நேற்று ஒரு வழக்கு போட்டிருந்தார், ஒரு மானநஷ்ட வழக்கு போட்டிருந்தார், அஃபர்மேஷன் சூட்டு எடப்பாடி மேலே வாபஸ் வாங்கிட்டாரே.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது இவர்களெல்லாம் ஆட்டி வைக்கிறது அங்கே தான். கண்டிப்பாக இதில் வந்து சேர்ப்பார். ஓபிஎஸ் தை பையன் தனியாக நின்று விஜய் கூட ஒரு அணியை போடுவார், அவ்வளோதான். இது அதிமுக கூட்டணியில் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் போகும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.